இன்றைக்கி நாம் மிதுனம் ராசிக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இந்த புத்தாண்டு, ஏன்னா நம்மளாம் தமிழர்களாக இருந்தாலும் முக்கால்வாசி எல்லாரும் கடைபிடிப்பது இங்கிலீஷ் வருஷம் தான் போகிறோம். அலுவல் ரீதியாகவும் சரி, பர்த்டே கொண்டாடுறதுனாலும் சரி, சில பேர்லாம் நட்சத்திர பிரகாரம் கொண்டாடுறோம். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ்க்கு பெரும்பான்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கில தேதி. ஸோ ஆங்கில புத்தாண்டு தான் ஜனவரி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி, ஏன்னா எல்லாருமே அலுவலக ரீதியாக எல்லாருமே நம்ம அப்படி தான் பழக்கத்தில் கொண்டு வருவோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் அன்றைய அந்தந்த வருடத்தினுடைய கிரக நிலவர பிரகாரம் என்னென்ன பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நாம் பல வகையான ஒரு ஜோதிட நூல்கள், அரிச்சுவடிகள், புலிப்பாண்டி சித்தர் இவங்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போன பிரகாரம் எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு பதிவில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த ஒரு நிகழ்ச்சிங்கிறது நடைபெறும். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு எப்படி இருக்க போகின்றது அப்படிங்கிறத நான் வாங்க தெள்ள தெளிவாக உள்ளே போயிட்டு பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும்.
நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனம் ராசி நேயர்களே, மிக சிறப்பு வாய்ந்தவர்கள், கணித மேதைகள், அறிவாளிகள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளிகள் ஆராய்ச்சியாளர்கள், ஞானிகள். ஏன் அப்படின்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். அப்பேற்பட்ட புதனுடைய ஆதிக்கத்தில், அதாவது புதன் தான் கல்விக்காரகன், ஸோ வித்தைக்காரகன், தொழில்காரகன். அப்பேற்பட்ட அதிபதியாக விளங்கக்கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மிதுனமும் கன்னியும். இயற்கையாகவே ஜென்ரல் நாலேஜ், அறிவு, ஞானம். நாங்கள்லாம் ஒரு பத்து தடவை படித்தா நீங்கள் ஒரு தடவை பார்த்தாலே போதுமானது. அப்படியே அசால்ட்டாக போயிட்டு முடிச்சிருவாங்க. கணித மேதைகளாக இருப்பாங்க. கணக்கு போடுறதுல வல்லவர்கள். ஒருத்தவங்களை பார்த்தாலே எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படி தான் அவங்களுடைய செயல்பாடுகள், பேச்சுக்கள், நடவடிக்கைகள் வைத்து அவர்களுடைய ஜாதகத்தையே சொல்லிட முடியும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொண்டவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் எப்படி இருக்குது? ஸோ புலிப்பாணி சித்தர் மற்ற நூல்கள்லாம் என்ன சொல்லியிருக்கு, கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, அதனால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரம்பத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா வக்ரகதியில் ஜென்மகுரு வக்ரம் மிகச்சிறப்பு. குரு பகவான் உங்கள் ராசியில் வக்ரத்தில் இருக்கார். அதை விட வேறு என்ன வேண்டும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிக பலன்களையும் அதிக நன்மைகளையும் அடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது மிதுன ராசியை சொல்லலாங்க. பலவிதமான யோகங்களை கொடுக்குறாரு. வீடு கட்டலாம், புதிய வீடு கட்டி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் பால் காய்ச்சி கிரக பிரவேசனம் பண்ணுவீங்க. அதில் மாற்றம் அப்படிங்கிறதே கிடையாது. வக்ரகுரு அப்படின்னா நன்மையை கொடுப்பார். அதுவும் ஜென்மத்திலேயே வக்கரம். இப்போ என்னென்ன நன்மைகள் உண்டோ அனைத்தும் திருமணமாகும். விரும்பியவர், அதாவது லவ் மேரேஜ் பண்ணுறவங்க அப்படி கண்டிப்பாக பண்ணலாம். விரும்பிய வரனை அடையலாம். திருமண பேச்சு அப்படிங்கிறது கைகூடும். தடைப்பட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். வீட்டில் விவாத விவாகங்கள், சுப நிகழ்ச்சிகள் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். பழைய கடன் கடன்கள் நிவர்த்தியாகும். அலைச அசையாத சொத்துக்களை வாங்கி குவிக்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படிங்கிறது பண்ணலாம். வெளியூர் பிரயாணங்கள், ஆலயம் கட்டுவது, ஆலய தரிசனம், பிறருக்கு தான தர்மங்கள் பண்ணுவது, ஆலயத்தை அபிவிருத்தி பண்ணுறது, இந்த மாதிரி குலதெய்வ கோவில் நிர்வாகம், கும்பாபிஷேகம் பண்ணுறது, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான தெய்வீக தொழில்களையும் செஞ்சுக்கலாம். பேச்சின் மூலமாக பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. சட்டத்துறை, காவல்துறை, நீதிமன்றம், இராணுவம், அது மட்டும் இல்லாமல் இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, அர்ச்சகர்கள், ஜோதிடர்கள், இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு மிக மிக அபரிவிதமான யோகங்கள், வருமானங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் மாநில பிரயாணங்கள் நன்மை அப்படிங்கிறத கொடுக்கும். நான்கு, ஐந்து, ஏழாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் மிகச்சிறப்பு.
அதே போல் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் அப்படிங்கிறது குவிந்த வண்ணம் இருக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள், தகப்பனார் வழி சொத்துக்களில் ஏதாவது ஒரு வில்லங்கங்கள், விவகாரங்கள் இருந்தால் அது எல்லாமே கிளியராகி நமக்கு சேர வேண்டிய ஒரு பாகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். தகப்பனாரும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் அப்படிங்கிறத பெறலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் ராசியில் இருந்து ஒரு கணக்கு வழக்கான தொழில், இப்போ ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்துத்துறை, டீச்சிங், ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, தகவல் தொழில்நுட்பம், கணினி சம்மந்தப்பட்ட தொழில், இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங், ஏஜென்சிஸ், பிஸ்னஸ், ஸோ இந்த மாதிரி மல்லிகை பூ, பழங்கள், காய்கறிகள், மொத்த வியாபாரம், சில்லறை வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அப்படிங்கிறது சற்று கூடுதலாக இருக்கும். இந்த வருஷம் வியாபாரங்கள் இரட்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அதே இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கடன் தொல்லை அப்படிங்கிறது நீங்கும், நோய் நொடிகள் அப்படிங்கிறது நிவர்த்தியாகும், மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையும். உடல் நலத்தில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் அப்படிங்கிறது இருந்து கடந்த பல நாட்களாக வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெண் நமக்காக இருக்கட்டும், நம்ம வீட்டிலையா இருக்கட்டும், யாரோ ஒருத்தருக்கு மாசமான டாக்டருக்கு கொஞ்சம் இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ எடுத்து வச்சிடறோமே அப்படின்னு சொல்லிட்டு மன குமுறலோட பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு வருடம் அந்த செலவு அப்படிங்கிறது முற்றிலும் குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது குறையும், மறு கடன் அப்படிங்கிறது நீங்கும். கூட சுக்கிரனும் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளித்துறை, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஆயத்த ஆடைகள், அதே போல் இந்த மாதிரியான துணிமணிகள், வஸ்திரம் சம்பந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி உலோக தொழில், இரும்பு, ஈயம், பித்தளை, காப்பர், தங்கம், வெள்ளி இது போன்ற தொழில்கள் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் நகை வியாபாரிகள், ஜவுளி வியாபாரிகள், சில்லறை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் செல்வம் அப்படிங்கிறது ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரியான தொழில்கள் பண்ணக்கூடியவர்களுக்கு அபரிவிதமான யோகம். இதை பார்த்தோம் அப்படின்னா இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த இடத்துல குற்றம் இருக்குது, குறை இருக்குன்னு சொல்ல வாய்ப்பே கிடையாது. சொந்த ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருந்தால் தான் இதில் பாதிப்பு அப்படிங்கிறதே. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா மிதுனம் ராசிக்கு அபரிவிதமான ஒரு யோகம். கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டரை வருடமாக கடன், துயரம், எதில் போனாலும் நஷ்டம், எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வரவுக்கு மீறிய செலவுகள், கெட்ட பெயர், ஒரு இதுலேயுமே முன்னேற்றம் கிடையாது, முயற்சி வீணாக போகிறது, இப்படி எல்லாம் தடைப்பட்ட தங்களுடைய ஒரு நேரம் தற்சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொன்னான ஒரு நேரமாக, பொன்னான ஒரு வாய்ப்பாக தங்களுக்கு இருக்கும். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மிதுனம் ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலன்களில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் சூப்பராக இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நன்மைகள். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம், விவசாயம் எல்லாருக்குமே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் சூப்பர். இந்த ஆண்டு தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை. இந்த ஆண்டு முழுவதும் க்ரீன் கலர் அதிகமாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அனுகூலமான திசை வடகிழக்கு.
அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி. அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதுவரைக்கும் பொதுவாக கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்து நான் முதலையே சொல்லியிருக்கேன். தோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பயிற்சி ஆகுதல். ஸோ அப்போது இந்த கோள்களினுடைய சாரம் கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். கோள்கள் வந்து ஒரு சாரம் அப்படின்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது. நாமெல்லாம் எப்படி ஒரே இடத்துல உட்காந்துருக்க முடியாது. இப்போ நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னா இங்கேயே இருபத்தி நான்கு மணி நேரம் உட்காந்துருக்க முடியாது, அங்கேயும் இங்கேயும் அலையிற மாதிரி இந்த கிரகங்களும் ஒரே ராசியிலேயே ஒரே இடத்துலையே ஒரே வீட்டிலேயே இருக்காது. வீடுன்னு சொல்லக்கூடியது தான் ராசிகளை தான் வீடுன்னு சொல்லுவோம். நமக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி நவ கிரகங்களுக்கு வீடுன்னு சொல்லக்கூடியது இந்த பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு ராசி சொந்த வீடு. சொந்த வீடாக இருந்தாலும் அந்தந்த வீட்டிலேயே அந்தந்த கிரகங்கள் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் இருக்கும். அதற்கு கால அவகாசங்கள் அப்படிங்கிறது உண்டு. சூரியன்னா ஒரு மாத காலம், சந்திரன் இரண்டரை நாட்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம், சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ராகு கேது ஒன்றரை வருடம், குரு பகவான் ஒரு வருடம். இப்படி பயிற்சி ஆகி கொண்டு இந்த ஒரு வருடத்திற்குள்ளாக இந்த குரு ராகு கேது இவர்களெல்லாம் பயிற்சி ஆவார்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளேயே. அது எல்லாம் வச்சு தான் நாம் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயிற்சி ஆகி நமக்கு என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத ஜென்ரலாக பொதுவான ஒரு பலன்களாக பார்த்துருப்போம். ஸோ அது போக அவரவர்களுக்கு என்று ஒரு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது இருக்கும். நாம் பிறந்த நேரத்தில் இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா இந்த நேரம், இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இதில் இப்போது என்ன ஒன்பது கிரகங்களும் என்னென்ன கட்டத்தில் இருக்கோ அது இப்போது பிறக்கக்கூடிய குழந்தைக்கு சொந்த ஜாதகமாக அமையும். சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது தான் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவனுடைய தலையில் எழுதக்கூடிய விதி. அதன் பிரகாரம் தான் அன்றாடம் நடக்கும். மற்றபடி இந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன்களை குறிக்கக்கூடியது. பத்தொன்று பதினொன்றாக அப்படி சொந்த ஜாதகத்தில் நாம் குறிப்பிடக்கூடிய பலன்கள் மாறவே மாறாது. இதுதான் நடக்கும் அப்படின்னா அவனுக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக இதுதான் நடக்கும். மேச ராசியில் பிறக்கிறார், முதலமைச்சர் ஒருத்தராக ஒருத்தர் இருக்கலாம், ஒருத்தர் லோவில் இருக்கலாம், ஒருத்தருக்கு கையில் அடிப்படலாம், ஒருத்தருக்கு நல்லா இருக்கலாம். இதெல்லாம் பொது பலனில் வராது. இண்டிவிஜுவலாக தனியாக இதற்குன்னு நம்ம பார்க்கும்போது இந்த நேரத்தில் இந்த கஷ்டங்கள் தான் வரும், இதை தான் அதை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதற்கு சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது. அப்போ நம்ம என்ன தான் இந்த புத்தாண்டு பலன்களை நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருந்தாலும் இதற்கும் ஒரு முறை நமது நேயர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை கி முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.